தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து தமிழ்நாடு ஓய்வு ஊதியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியாக அளித்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துதல், 70 வயதிற்கு மேற்பட்ட ஓய்வு ஊதியர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம், ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்க வேண்டும், கமிட்டேஷன் பிடித்தம் செய்யும் காலத்தை 10 ஆண்டுகளாக குறைக்க வேண்டும், போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு நீதிமன்ற உத்தரவுப்படி அகவிலைப்படி நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கூட்டமைப்பின் மாவட்ட தலைவர் ஜெகதீசன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் ஏராளமான ஓய்வூதியர்கள் பங்கேற்று தமிழக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.